Hey guys, welcome back to our channel. நாங்கள் தான் உங்கள் APPUSE PONNUSEலேருந்து Ponnuse பேசுகிறேன். ஸோ இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, நான் வந்து ஃபாதர்ஸ் டேக்காக அப்புக்கு கிஃப்ட் கொடுக்கலான்னு இருக்கேன். எனக்கு வந்து அவன் ஒரு பார்ட்னர், ஃப்ரெண்டு எல்லாமா இருக்கிறத விட, குழந்தை எல்லாமா இருக்கிறத விட எனக்கு அப்பாவாக நிறைய டைம் இருந்திருக்கான். எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக, என்னோடய ஹாபீஸாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே பெஸ்ட் சப்போர்ட்டிவாக இருந்திருக்கிறான். அப்பா இல்லைன்ற குறைய வந்ததே கிடையாது அவன் எனக்கு வந்ததுலேருந்து, என் லைஃப்பில் வந்ததுலேருந்து. அது என் அம்மாக்காகட்டும், எங்கள் அம்மாவுக்கும் அவனை ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மாவும் சொல்லுவாங்க, you have chosen a best partner அப்படின்னு. ஸோ அவனுக்காக தான் இந்த கிஃப்ட். எப்போவுமே ஏதாவது வாங்கி கொடுத்துட்ருப்பேன். இப்போ இந்த வாட்டி ஆஃப்டர் அ லாங் டைம் ஏதாவது ஹாபி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு ஒவ்வொன்றா பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் எப்படின்னா ஒரு ஹேண்ட்மேட் லெட்டர் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் இந்த டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு கேன்வாஸில் ஒரு ஹார்ட் மாதிரி ட்ரா பண்ணியிருந்தேன். கொஞ்சம் எம்ப்ராய்டரி ஒர்க் மாதிரியெல்லாம் பார்த்துட்டு கிளாஸ் ஒர்க் மாதிரி. அதுக்கப்புறம் வந்து நான் க்ளேயில் வந்து மக் பண்ணியிருந்தேன். ஸோ அது வந்து கொஞ்சம் சொதப்பலாயிடுச்சு. ஏன்னா நான் வந்து எடுத்தது ஒயிட் க்ளே, ஆனால் கையில் கிடச்சது வந்து க்ளே, நார்மல் களிமண். ஸோ அது வந்து டேபிளில் பண்ண முடியாது, நாஸ்தி ஆயிரும். ஸோ எனக்கு அதெல்லாம் பிடிக்காது. ஸோ அதனால் கீழே உட்காந்து நல்லா பண்ணிட்டேன். ஆனால் சரியான எக்ஸாஷன், ஏன்னா கொஞ்சம் பிஸியாக இருந்தனால தலைநாளே பண்ண வேண்டியதாக இருக்குது. அதனால் இன்றைக்கி ஃபாதர்ஸ் டேனா நேற்று எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தேன். ஒவ்வொரு நைட்டு வந்து காய வைக்கிறது, ஆற வைக்கிறதுன்னு ஒரே போராட்டம். இதில் வேறு அதை தட்டி விடுறது, இதை தட்டி விடுறது, கையெல்லாம் அழுக்காக்குறது. அந்த காஃபி இல்லைன்னா செத்து போயிருப்பேன். ஏன்னா காஃபி தான் எனக்கு எப்போவுமே. இதெல்லாம் அவன் பார்த்துட்டு இப்போ சிரிச்சிட்ருப்பான். ஏன்னா என்னடா பண்ணுறான் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஏன்னா வெளியவே வர விடலை அவனை, லாக்கே பண்ணிட்டேன் ரூமில். ஒழுங்கு மரியாதையா உட்காரு, நீ ஹால்லே வந்துடக்கூடாது அப்படின்னு. ஆனால் பாவம் ஒழுங்காக சப்போர்ட் பண்ணான், வெளியவே வரல, சர்ப்ரைஸாகவே இருந்துச்சு. அதில் நிறைய சுதல்பல் அதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா பெயிண்ட்டு தட்டி விடுறது அது இதுன்ட்டு. ஆனால் பரவாயில்ல, ஜாலியாக போச்சு. So I guess I am lucky in his zone அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவன் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன் அவன் லக்கி லக்கின்னு. But I am lucky to have him as my partner, my father and my baby. So love you lots அப்பா. Happy Father's Day. இந்த கிஃப்ட் உன் கையில் கிடைக்கும்போது அழகாக இருக்கும்னு நம்புகிறேன், வேண்டுறேன். Love you lots.
ஏதோ சர்ப்ரைஸ் கொடுக்குறாங்க.
பண்ணும்போது
லவ் லெட்டர் யாராச்சும் கொடுத்தாங்களா?
ஆமா ஆமா.
பக்கத்து வீட்டில் பொண்ணா?
ஆமா ஆமா.
ஓகே, அப்புறம் கண் திறக்கட்டை.
ஓகே ஓகே.
நீங்கள் பண்ணது அவங்க பண்ணாங்க. ஐயோ முடிவாது இல்லை, இவங்க பண்ணது இது.
ம்.
அப்புறம் இது, அப்புறம் தமிழில் போட்டிருக்கா. நான் இதை அவர்கிட்டயே படித்து பார்க்கணும். படி படி இல்லை படி, நான் கேட்கணும். அது திரும்பி ரிவர்ஸ் தான் வரும்.
இனி ஒரு ஜென்மம் வேண்டும் என எண்ணி எண்ணியதில்லை.
ம்
ஆனால் அவ்வாறு நிகழ்ந்தால் மறுபடியும் உன் மகளாக பிறக்க வரம் மட்டும் போதும் அப்பா.
மகளா பண்ணா போதுமா?
செருப்புல அடிப்பேன். நீ எதுக்கு வரேன்னு தெரியும். உன்னை கொலை பண்ணிடுவேன்.
Thank you. இதான் ரெண்டு நாளாக பண்ணிட்டு இருக்கியா என்ன?
Happy Father's Day.
Father's Day முடிஞ்சு. Thank you Thangam. Love you.